இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை யாக்கோப்பினுடைய திருமடல் 5ஆம் அத்தியாயத்திலே தொடர்ச்சியாய் தரப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
இதோ நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்த வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 9 முதல் 12 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகாதவாறு ஒருவர் மற்றவருக்கு எதிராக முறையிடாதீர்கள். இதோ நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார். அன்பர்களே, நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர் என்கிறோம். யோபுவின் தளரா மனத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இறுதியில் ஆண்டவர் என்ன செய்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக என் சகோதரர் சகோதரிகளை, நீங்கள் ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மீதும் மண்ணுலகின் மீதும் வேறு எதன் மீதும் ஆணையிடாதீர்கள். நீங்கள் ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 103. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 10வது பிரிவு 10 முதல் 12 இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டார்.
இவ்வாறு சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களது கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இந்த கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, யாக்கோபு தன்னுடைய திருமடலிலே 5ஆம் அத்தியாயத்திலே கூறியிருக்கின்ற ஒரு கருத்தை இந்த நாளுக்குரிய சிந்தனையாக பெற்றுக்கொள்ள உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு வரவேற்கின்றேன். அவர் கூறுகின்றார், துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைப்பிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். துன்பத்தை தாங்குவது, பொறுமையை கடைப்பிடிப்பது உண்மையிலேயே கிறிஸ்தவனுக்கு அழகானது. தன்னுடைய துன்பத்தையெல்லாம் தாங்கி அவமானத்தையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பொறுமையுடனே ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்ததால் தான் மீட்பினுடைய தேவ ஆசீரை நாம் பெற்றுக்கொண்டோம். இறைவாக்கினர்களிலேயே மிகப்பெரிய இறைவாக்கினராக இந்த மண்ணுலகிலே மனு உருவெடுத்தவர் அவர். அவர் தன்னுடைய துன்பங்களையெல்லாம் நமக்காய் தாங்கிக் கொண்டார். நம் பாவங்களையெல்லாம் தன் தோள் மீது சுமந்து கொண்டார். பொறுமையுடனே காத்திருந்தார். எனவே மீட்பு நமக்கு கிடைத்தது. அவரும் உயிர்ப்பிக்க பெற்று தந்தையினுடைய வலது பக்கம் அமருகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது மூத்தோருடைய நல்ல சொல்மொழி. நாமும் நம்முடைய வாழ்விலே துன்பத்தை தாங்குவதிலே, நான் பாவம் செய்து துன்பத்தை தாங்குவதில் அல்ல, மற்ற பிற மாந்தர்களுடைய நலன்களுக்காக நன்மை செய்து, அதைத்தான் பேதுரு தன்னுடைய திருமடலிலே கூறுகின்ற பொழுது தெளிவாக சொல்லுவார், நம் பாவத்திற்காய் நாம் துன்பப்படுவது என்பது அழகு அல்ல, அது சிறப்பல்ல. மாறாக நாம் பிறரது நலன்களுக்காய் நன்மை செய்து நாம் துன்புறுவோமேயானால் அது சிறப்பானது. அந்த துன்பத்தை நாம் தாங்கிக் கொண்டு இறைவன் எனக்கு அதற்கு தக்க பலன் தந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருப்பது என்பது அழகானது, சிறப்பானது. இதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.